ஆன்மீகத்தில் தேங்காய்களுக்கான முக்கியத்துவங்கள் என்னென்ன? தேங்காய் எண்ணெயில் விளக்கேற்றலாமா? தேங்காய் எண்ணெயில் விளக்கு ஏற்றுவதால் கிடைக்கக்கூடிய அற்புதமான பலன்கள் என்னென்ன என்று இன்றைய பதிவில் நாம் சுருக்கமாக கேட்கப் போகிறோம். தேங்காயை பொறுத்தவரை ஆன்மீகத்தில் மிக முக்கியமான இடத்தை பெற்றுள்ளது. எந்த ஒரு நல்ல காரியம் என்றாலும் அதை மனதில் நினைத்து கொண்டு தேங்காய் உடைத்தால் நன்மை கிட்டும் என்பது நம்பிக்கையாகும். தேங்காய்கள் மங்களகரமான பொருட்களாக வழிபாடுகளாக இடம்பெறுவதற்கு காரணம். இந்த வீடியோவை கிளிக் பண்ணி கேட்குறவங்க எல்லாருக்கும் எனது வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம ASHMI CHANNEL மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு லைக் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்சா இந்த வீடியோவை ஷேர் பண்றதுக்கும் மறக்காதீங்க. தேங்காயில் உள்ள மூன்று கண்களில் ஒரு கண் பிரம்மாவாகவும், இரண்டாவது கண் லட்சுமியாகவும், மூன்றாவது கண் சிவனாகவும் பார்க்கப்படுகிறது. இப்படி மூன்று தெய்வத்திற்கும் அர்ப்பணிக்கப்படுவதால் தேங்காய்களை வைத்து பூஜிக்கும் போது எந்த காரியமும் சுலபமாக முடியும் என்று நம்பப்படுகிறது. அதே போல நெய், நல்லெண்ணெய் போலவே கடவுளுக்கு தேங்காய் எண்ணெயில் விளக்கேற்றுவது சிறப்புக்குரியதாகும். பொதுவாக விநாயகர் கோவிலில் சாமி கும்பிடும் போது தேங்காய் எண்ணெயில் விளக்கேற்றி கும்பிடுவார்கள். காரணம், விநாயகருக்கு தேங்காய் எண்ணெய் ஏற்றுவதன் மூலம் கடவுளின் அருள் நேரடியாக கிடைக்கிறது. மேலும் தேங்காய் எண்ணெயை தேங்காயில் வைத்து ஏற்றினால் இன்னும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, தேங்காய் எண்ணெயில் விளக்கேற்றினால் பேச்சில், முகத்தில், செயலில் வசீகரம் கூடும் என்பார்கள். லலிதமான தெய்வங்கள் வீட்டில் வாசம் செய்யுமாம். கணவன் மனைவிக்கிடையே இணக்கம் கூடும். பழைய பாவம் நீங்குவதுடன் அனைவருக்கும் பிடித்த மாணவராக நீங்கள் கருதப்படுவார்கள். தேங்காய் எண்ணெயில் விளக்கேற்றி வழிபட்டால் குலதெய்வத்தின் அருள் நமக்கு நிச்சயமாக பரிபூர்ணமாக கிடைக்கும். அதே போல தோஷம் நீங்க, பண தகராறுகள் நீங்க, வேலை கிடைக்க, குழந்தை இல்லாதவர்களின் குறையை தீர்ப்பதற்கு தேங்காய் தீபம் ஏற்றி பரிகாரம் செய்யலாம். தேங்காய் தீபம் என்பது பெண் தெய்வங்களுக்கு செய்யப்படும் ஒரு பரிகாரம் ஆகும். இந்த தேங்காய் தீபம் ஏற்றுவது எப்படி? இந்த தீபத்தை ஏற்றும் போது தேங்காய் உள்ளே நெய் ஊற்ற வேண்டும். தேங்காய் தீபத்தில் நெய் தவிர வேறு எந்த எண்ணெய்களையும் பயன்படுத்தக்கூடாது. ஒரு தேங்காயை இரண்டாக உடைத்து இரு மூடிகளிலும் பாதி அளவிற்கு நெய் ஊற்றிக் கொள்ள வேண்டும். ஒற்றை திரியை பயன்படுத்தாமல் இரட்டை திரிகளை ஒன்றாக திரித்து கொள்ள வேண்டும். தாம்பூலத்தட்டில் வாழை இலை விரித்து அதன் மீது பச்சரிசியை பரப்பி தேங்காய்களை வைத்து தீபம் ஏற்ற வேண்டும். இந்த விளக்கு திரி முழுமையாக எரிந்து தேங்காய் எண்ணெயுடன் தேங்காயும் சேர்ந்து எரிய துவங்கும். இதுபோல ஒன்பது வெள்ளிக்கிழமைகள் செய்து வந்தால் உங்களது குறைகள் அனைத்தும் நீங்கும். ஏதாவது தோஷம் இருந்தாலும் நிவர்த்தியாகிவிடும். அதே போல பஞ்சபூதத்தின் ஏதாவது ஒரு சக்தி சரியாக இயங்காமல் இருந்தாலும் அதுவும் சரியாகிவிடும். எனினும் இந்த தேங்காய் தீபத்தை வீட்டில் செய்வதை விட கோவிலுக்கு சென்று செய்தால் கூடுதல் பலன்களை தரும் என்பார்கள்.
ஆக குலதெய்வம் வீட்டில் வாசம் செய்வதற்கு, பேச்சில் முகத்தில் செயலில் வசீகரம் கூடுவதற்கு நீங்கள் தேங்காயில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி தீபம் போட வேண்டும். மேலும் பணத்தகராறுகள் தோஷம் நீங்க வேலை கிடைக்க குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு தேங்காயில் நெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். இந்த ஒரு செய்முறைகளை நீங்கள் செய்து வாழ்வில் அனைத்து வளங்களை பெற்று நலமுடன் வாழ வேண்டும் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேட்டவங்க எல்லாருக்கும் எனது நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம ASHMI சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு லைக் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்ச இந்த வீடியோவை ஷேர் பண்றதுக்கும் மறக்காதீங்க. அடுத்த ஆன்மீகம் சார்ந்த வீடியோவை நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.